ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மொட்டை அடிக்கிறதுல வந்து ஒரு மரணத்துக்கு சமமானதுன்னு சொல்றாங்க. அது எப்படின்னு பார்க்கலாமா? பொதுவாகவே எல்லாரும் வந்து மொட்டை அடிக்கிறதுனா முடி வளருது அதனால மொட்டை அடிக்கிறீங்க, கையோ காலையோ வெட்டி கொடுப்பீங்களா சாமிக்கு, சாமிக்கு நேர்ந்துகிட்டே மொட்டை அடிச்சேன்னு எல்லாம் சொல்றீங்களே, இதெல்லாம் முடிக்கு ஓகேங்க, வளர்றதுனால வெட்டி கொடுப்பீங்க அப்படின்னு எல்லாம் கிண்டல் அடிப்பாங்க. ஆனா அதுல ஒரு விஞ்ஞான ரீதியாகவும் மெய்ஞான ரீதியாகவும் என்னன்றது இப்ப பார்க்கலாம். மகாபாரத போரில் வந்து போரினுடைய கடைசி நாள் துரோணாச்சாரியர் இருக்காங்க இல்லைங்களா, அவருடைய மகன் அஸ்வத்தாமன் திரௌபதியினுடைய 5 புதல்வர்களை பாண்டவர்கள்னு தப்பா நினைச்சுக்கிட்டு வெட்டிட்டு போயிட்டான். மறுநாள் எந்திரிச்சு திரௌபதியும் பாண்டவர்களும் பார்த்தா இறந்தது அவர்கள் புதல்வர்கள். இதை பார்த்த உடனே அர்ஜுனன் வந்து பயங்கர கோபம் வந்துச்சு. இது யாரு செஞ்சிருந்தாலும் அவங்கள நான் வெட்ட போறேன்னு சொல்லிட்டு சபதம் எடுத்தான். அன்னைக்கு நைட்டுக்குள்ள யாரு வெட்டினதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அஸ்வத்தாமன், ஐயோ குருவினுடைய மகனா இந்த பாவத்தை செஞ்சான், யாரு செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, நான் அவங்கள வெட்டி தான் தீருவேன்னு சொல்லி முடிவெடுத்துட்டு இருந்தான். அந்த டைம்ல கிருஷ்ணர் உள்ள வர்றாரு. தலையை வெட்டுவேன் தலையை வெட்டுவேன்னு சொல்றியே அர்ஜுனா, நீ தலை முடிய மழிச்சு எடுத்தாலே போதுமே, வழிச்சு எடுத்தாலே போதும், அது வந்து இறக்கிறதுக்கு சமமானது அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொன்னது வந்து பிற்காலத்துல நம்ம மூதாதையர்கள் வந்து ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா மொட்டை அடிச்சு செம்புள்ளி கரும்புள்ளி குத்தி கழுத மேல உட்கார்ந்து கூட்டிட்டு வர்றதுன்னு சொல்லுவாங்க. அதே போல சிலருடைய ஜாதகத்துல வந்து மரணம் இப்போன்னு நிச்சயிக்கிறது தெரியும். அந்த மாதிரி தெரியும் போது அதை தவிர்க்கிறதுக்காக குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ கோயிலுக்கு முடி காணிக்கையை தர்றேன்னு வேண்டிக்கிட்டா அந்த பேராபத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாம். இதுவும் இருக்கு. அதே மாதிரி பிறந்த குழந்தைக்கு வந்து 1 வயசு 3 வயசு அந்த மாதிரி ஒத்த படையில மொட்டை அடிக்கிறது வழக்கம். குலதெய்வம் கோயிலுக்கு வேண்டிக்கிட்டு அதை மொட்டை போடுவாங்க. அது எதுக்காக தெரியுங்களா? குழந்தை வந்து கருவறையில, தாயினுடைய கருவறையில மலம், சிறுநீர், ரத்தம் இதுல எல்லாம் ஊறி வளர்ந்து இருக்கு. அந்த அழுக்கு எல்லாம் வந்து சிகை, தலை, முடி வழியா வந்து வெளியில ஏறும். அதனால அந்த முடியெல்லாம் ஃபர்ஸ்ட் முடியெல்லாம் எடுக்கணும்ன்றதுக்காக ஒத்தப்படையில எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மொட்டையே போடாத குழந்தைங்களுக்கு பெரும் நோய் வர்ற ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு விஞ்ஞான ரீதியாகவும் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அப்போ மெய்ஞானமாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் மொட்டை எடுக்கிறதுல இருக்கிற நல்லதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம்.